தமிழக அரசுல இருக்கிற இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மூத்த குடிமக்களுக்கு புரட்டாசி மாசம் கட்டணமில்லா ஆன்மீக பயணம் வந்து கூட்டு போக போறாங்க. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வைணவ திருக்கோவில், அதாவது பெருமாள் கோயிலுக்கு தான் கூட்டு போக போறாங்க. இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும், என்ன ஏஜ் இருக்கணும், அப்புறம் ஆன்லைன்ல அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற வெப்சைட்டை உங்க மொபைல் ஃபோன் கூகுள் குரோம்ல வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல புகழ்பெற்ற வைணவ திருக்கோயிலுக்கு ஆன்மீக பயணம் அப்படின்னு ரெட் கலர்ல ஒன்று ஓடிட்டே இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்ம் வந்து இந்த டூருக்கு போறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இதில் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுல அப்படி இல்லைன்னா எங்கே அனுப்பணும்னு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதுலயே அறநிலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களோட மொபைல் நம்பர் இருக்கும். அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.